ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். நமஸ்காரம். நான் உங்கள் சவிதா முரளிதர். மீண்டும் இந்த பிரத்யேக காணொளி மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். குரு பூஜை அற்புதங்கள், GuruPoojaMiracles. இதை நாம் அற்புத ஆசானின் ஆக்ஞைப்படி பல பல பக்தர்கள் தங்களுடைய குரு பூஜை மூலமாக மகா பெரியவாளின் அனுகிரகம், பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைத்ததை பற்றி மிகவும் சந்தோஷமாக நம்மிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் இன்று நாம் காணவிருப்பது திருமதி ஜெயா அவர்கள் மடிப்பாக்கம் இலிருந்து அவருடைய அற்புத அனுபவங்களை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார். ஒரு சிலருக்கு தோன்றலாம், லௌகீக விஷயங்களையே நாம் பெரியவாளிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறோமே. ஆனால் அந்த லௌகீக விஷயங்களில் நமக்கு ஏற்படும் இன்னல்கள் இந்த மாயையிலும் நமக்கு நிஜம் என்பது தெரியும். ஏனென்றால் இவற்றை நாம் மகா பெரியவாளின் திருவடிகளே சரணம் என்று அவரையே நினைத்து கொண்டு நம் பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் நம்மை மகா பெரியவா அனுகிரகம் செய்து நம்மை ஒரு பிரச்சனையிலிருந்து விடுபடும் பொழுது மேலும் மேலும் பெரியவா மீது நமக்கு இருக்கும் நம்பிக்கையும் பக்தியும் கூடிக்கொண்டே போகிறது. மாமா கூறுவது போல் குரு பூஜை 9 வாரம் ஒரு சில பிரார்த்தனைகளை வைத்துக் கொண்டு ஆரம்பிக்கும் பக்தர்கள் 9வது வாரத்தில் அடுத்த வாரத்திலிருந்து என்ன செய்வது, குரு பூஜை செய்யாமல் எப்படி இருப்பது என்று கேட்க ஆரம்பித்து விடுவார். ஒரு முறை உத்தரவு வந்தால் வாழ்நாள் முழுவதும் ஆன் ஆல் பாசிபிள் தேர்ஸ்டேஸ் என்று மாமா கூறுவார். எப்பொழுதெல்லாம் தோன்றுகிறதோ அப்பொழுதெல்லாம் பண்ணலாம். இந்த குருவார குரு பூஜை பிராம முகூர்த்தத்திலோ பிரதோஷ காலத்திலோ செய்வது மிகவும் விசேஷமானது. இதில் இந்த பக்தருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் மெய்சிலிர்க்க வைக்கும். ஒரு பப்ளிக் பிளேஸ்ல அவங்களுடைய டாட்டர் ஒரு புது ஊரில் தன்னுடைய முக்கிய ஆவணங்கள் கொண்ட ஒரு பையை தொலைத்த பொழுது மகா பெரியவா எப்படி காப்பாற்றினார். அவருடைய மருமகன் அவருடைய எல்லா சான்றிதழ்களும் அடங்கிய ஒரு ஃபைல் காணாமல் போய் அவரால் எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலையில் இருந்த பொழுது மகா பெரியவா எப்படி காப்பாற்றினார். மகா பெரியவா அனுகிரகத்தால் இந்த பக்தை ஒரு கண் அறுவை சிகிச்சை செய்து கொண்டு அது குணமாகி வரும் வேளையில் ஒரு விபத்து ஏற்பட்டு அந்த கண்ணிலேயே அடிபட்டு, இப்படி ஏதோ ஒரு விஷயங்கள் நாம் மாமா சொல்வது போல் நாம் கர்மா கழிப்பதற்காக நடந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் ஒவ்வொரு விஷயத்திலையும் கர்மாவை கழித்து கொண்டு நாம் கடையேறுவது அந்த மகா பெரியவாளின் பரிபூர்ண அனுகிரகம் மற்றும் ஆசீர்வாதத்தால் என்பதை உணர உணர அந்த பக்தி நம்மில் இன்னும் ஆழமாக போய் சேரும். மகா பெரியவா பக்தியை நம்மை உணர வைத்த நம் அற்புத ஆசானுக்கு நன்றி கூற தோணும். அவரை பார்க்க வேண்டும் என்று தோன்றும். சரணாலயத்திற்கு செல்ல வேண்டும் என்று தோன்றும். இப்படி ஒவ்வொரு படியாக நாம் லௌகீக காரியங்களில் நாம் பிரார்த்தனைகளை செய்ய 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 நம் மனம் பரிசுத்தமாகி வாழ்நாள் முழுவதும் குரு பூஜை செய்ய வேண்டும் என்பது ஒன்றே பிரார்த்தனையாகும். அதற்கு பிறகும் ஒரு சில விஷயங்கள் நம்மை பாதித்தால் இத்தனை விஷயங்களில் பெரியவா செய்தது போல் அவர் பார்த்துப்பார். மாமா அடிக்கடி பக்தர்களிடம் கூறும் ஒரே வார்த்தை, பெரியவா பார்த்துப்பாமா, கவலைப்படாது. அது எவ்வளவு சத்தியம் என்பது இந்த பக்தையின் அனுபவம் மூலம் நாமும் உணர்ந்து மகா பெரியவா பக்தியை இன்னும் ஆழமாக நமக்கு அவர் அருள வேண்டும் என்று மகா பெரியவாளையும் நம் அற்புத ஆசான் GR மாமாவையும் வேண்டிக் கொள்ளலாம். இனி காணொளி திருமதி ஜெயா அவர்கள் வசம். அற்புத ஆசான் GR மாமா அவர்களின் பாதங்களுக்கு ஆனந்த கோட்டி நமஸ்காரங்கள். குருவே சரணம், குரு பாதமே சரணம், மகா பெரியவா சரணம்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா. மகாபெரியவா திருவடிகளே சரணம். மகாபெரியவா பாதமே துணை. மகாபெரியவா நீரே கதி. GR மாமா திருவடிகளுக்கு அனந்த கோடி நமஸ்காரம். குருவே சரணம், குரு பாதமே சரணம், மகாபெரியவா சரணம். நான் மடிப்பாக்கத்திலிருந்து ஜெயா கண்ணன் பேசுகிறேன். எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் மகா பெரியவா செய்த மிராக்கிளையும் அற்புதங்களையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக இந்த வீடியோவை நான் கொடுக்குறேன். மகா பெரியவாளை நாங்கள் சேவிச்சுட்டு இருந்தோம். ஆனால் மகா பெரியவா குரு பூஜை மிராக்கிள் பார்த்ததுக்கு அப்புறம்தான் அவருடைய மகிமையும் அற்புதங்களும் எங்களுக்கு புரிஞ்சுது. உடனே நாங்களும் இந்த குரு பூஜை பண்ணலாமேன்னு மனசில் ஆசைப்பட்டு என் பொண்ணு என்ன பண்ணினான்னா, GR மாமாவுக்கு ஒரு மெயில் எழுதி மகா பெரியவாளுடைய உத்தரவை தரும்படி கேட்டான். அவரும் மகா பெரியவாளுடைய உத்தரவை வாங்கி கொடுத்தார். நாங்களும் குரு பூஜை பண்ண ஆரம்பித்தோம்.
அந்த சமயம் எங்களுக்கு ஆற்றுல சில ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருந்தது. இந்த குரு பூஜை பண்ண பண்ண ஒரு ஒரு ப்ராப்ளம்ஸாக சால்வ் ஆகிட்டே வந்தது. மனசுக்கும் ஒரு பீஸ் ஆஃப் மைண்டு, நிம்மதி எல்லாம் கிடச்சிது. ரொம்ப சந்தோஷமாகவே இருந்தது. அந்த சமயத்தில் திடீர்னு ஒரு நாளைக்கு என் பொண்ணு தவ ஆஃபீஸில் இவளை வெளிநாட்டுக்கு அனுப்புகிறதா சொன்னான். வீசாக்கும் ஏற்பாடு பண்ணினோம். சரி, இவ டெல்லியில் போய் வீசா இன்டர்வியூ அட்டன் பண்ண போன சமயத்தில் ஸ்டேஷனில் பேக்கை வச்சுட்டு போயிட்டா. தொலைஞ்சு போயிடுத்து பேகு. திரும்பி வந்து பார்க்குறச்சே வச்ச இடத்துல அந்த பேகு இல்லை. என்னடா பண்ணுறது, அத்தனையும் அதுக்குள்ளே இருக்கே, நம்ம எப்படி ஊர் போய் சேர போகிறோம்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டே நின்றுட்டு இருந்தான். அங்கே செக்யூரிட்டிஸ் எல்லாரும் நின்றுட்டு இருந்தான், அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருந்தான். அப்போ திடீர்னு ஒரு செக்யூரிட்டியை பார்த்து இவளுக்கு அவர்கிட்ட போய் நம்ம கேட்கலாமே அப்படின்னு தோணி போய் கேட்டான். கேட்ட உடனே அவர் என்ன செஞ்சார், நீ தான் இங்கே உன் பேக்கை வச்சுட்டு போனியா, இங்கே வா, நான் அதை எடுத்து லாக்கரில் வச்சுருக்கேன்னு அவளை கூட்டிகிட்டு போய் இன்னொரு செக்யூரிட்டிகிட்ட சொல்லி அந்த பேக்கை வாங்கி கொடுத்தார். அது எவ்வளோ பெரிய மிராக்கிள் பாருங்கோ. மகாபெரியவா எங்கள் கூடயே இருக்காருங்கிறதுக்கு அது ஒரு பெரிய சாட்சி. உடனே குழந்தையும் வந்து சேர்ந்தா வீசாவும் கிடச்சிடுத்து. கிடச்சி அவள் யூஎஸ் கிளம்பி போனா. கிளம்பி போய் அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தா. போன உடனே அவளுக்கு ப்ராஜெக்டே இல்லை. ரொம்ப கவலைப்பட்டா, ரொம்ப வருத்தப்பட்டா. அந்த சமயம் நாங்களும் பெரியவாளை நிறைய ப்ரேயர் பண்ணிட்டோம். பெரியவா என்ன பண்ணினார், இப்போ ஒரு நல்ல ப்ராஜெக்ட் அவளுக்கு வாங்கி கொடுத்துருக்கார். வேலையும் அங்கே நல்லா போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து குழந்தைகள் ரெண்டையும் கூட்டிகிட்டு போகலாம் அங்கே படிக்க வைக்க, ஸ்கூல் திறக்கிற டைம்னு இங்கே வந்தான். அப்போ வந்து ரொம்ப வீசாக்கெல்லாம் ப்ராப்ளம், அப்பாயின்மெண்ட்டே கிடைக்காத நேரம். அந்த சமயம் மகாபெரிவா இவாள் குழந்தைகளுக்கு பாம்பேயில் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தார். GR மாமாவை சேவித்து சரணாலயம் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு குழந்தைகள் ரெண்டையும் அங்கே அனுப்பி வச்சோம். கண்டிப்பாக குழந்தைகளுக்கும் வீசா கிடைக்குமா, குழந்தைகள் அங்கே போய் படிப்பான்னு எனக்கு GR மாமா சொன்னார். குழந்தைகள் ரெண்டும் பாம்பேக்கு போச்சு, நல்லபடியாக வீசா கிடச்சிது. குழந்தைகளும் யூஎஸில் போய் என் பொண்ணோட இருக்கா, அங்கே அவள் ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு இருந்தான். இந்த சமயத்தில் மாப்பிள்ளை இப்போ போகலாம், அவள் அங்கவும் தனியாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு போகலான்னு பார்த்தா அவருடைய சர்டிஃபிகேட் ஃபைல்ஸ் இப்போ காணோம். ஆம்பூரா தேடி தேடி பார்த்தாச்சு, கிடைக்கவே இல்லை. என்னடா பண்ணுறது, எங்கே போய் கேட்குறது, யார்கிட்ட கேட்குறது, எங்கே தொலைஞ்சு போச்சுன்னே தெரியலை. ரொம்ப நான் கவலைப்பட்டேன். சரி, இது எப்படி வாங்குறது, என்ன பண்ணுறதுன்னு விசாரிச்சா நிறைய ப்ரொசீஜர் சொல்கிறான். FIR file பண்ணணும், காலேஜில் போய் இன்னும் ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணணும், என்னெல்லாமோ சொல்கிறா. இதெல்லாம் எப்படி நடக்க போகிறது, இவர் ஆஃபீஸ்க்கும் போகப்பட்டவர் எப்படி இதை பார்த்து வாங்க போகிறார், என்ன செய்யறது தெரியலையேன்னு ரொம்ப கவலைப்பட்டேன். கவலைப்பட்டு திடீர்னு எனக்கு தோணித்து, நம்ம GR மாமாவை போய் பார்த்தா என்ன அப்படின்னு தோணித்து உடனே உஷா மேடத்துக்கிட்ட சொல்லி ஒரு அப்பாயின்மெண்ட்டை வாங்கிட்டு GR மாமாவை பார்க்க போனேன். போய் சேவிச்சுட்டு வந்தேன். ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அப்பாயின்மெண்ட்டு கிடச்சிது. போய் சேவிச்சுட்டு அவர்கிட்ட இந்த பிரச்சனையெல்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டேன். உடனே அவர் சொன்னார், நீ கவலைப்படாதேம்மா, மகாபெரிவா ஈஸியாக வாங்கி தருவார், சர்டிஃபிகேட்டெல்லாம் கிடச்சிரும், அவரும் இங்கேருந்து அங்கே போய் குழந்தைகளோடையும் அவரோட ஒய்ஃபோடையும் போய் அங்கே இருப்பார், நன்னா இருப்பா அவன் பொண்ணு, நீ கவலையே படாதே அப்படின்னு சொல்லி அனுப்பினார். சரி, நான் ஆற்றுக்கு வந்துட்டேன். வந்தால் கூட மாமா கிடைக்கும்னு சொன்னார். எப்படி கிடைக்க போகுது, எங்கே கிடைக்க போகுது, ஆற்றுல இல்லவே இல்லையே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டு இருந்தேன். அந்த மாதிரி கவலைப்பட்டு இருக்கிற சமயத்தில் ஒரு 2 நாள் கழிஞ்ச உடனே திடீர்னு எங்கள் மாப்பிள்ளையோடைய அம்மா ஆத்து பக்கத்துலேருந்து ஒரு ஃபோன் வந்தது. ஃபோன் வந்ததுன்னா அவள் வந்து ரொம்ப நாளாக இவாளோட காண்டாக்டே இல்லாமல் இருந்தவா. அவள் மாமியாரும் தவறி போயிட்டா, மாப்பிள்ளையோட அம்மா. அந்த பொண்ணு திடீர்னு இப்போ தான் ஃபோன் பண்ணுறான். பண்ணி பேங்க் ப்ரொசீஜர்லாம் சிலது இருக்குது, அதை சரி பண்ணணும், நீ ஒரு லெட்டர் கொடுக்கணும் அப்படின்னு அவன் அண்ணாக்கு ஃபோன் பண்ணினான். பண்ணின உடனே அதிசயமாக இருந்தது. உடனே இவருக்கும் என்ன தோணித்துன்னா, அப்போ மகாபெரிவா எப்படியோ தோண வச்சிருக்கா. அவள் தங்கக்கிட்ட கேட்டார், என்னுடைய ஃபைல்ஸ் ஏதாவது அங்கே இருக்கா அந்த ஆற்றுல அப்படின்னு கேட்கவே, ஆமாம் எங்கிட்ட தான் இருக்கும் உன்னோட ஃபைல், நானே கொடுக்கணும்னு நினச்சேன், மறந்தே போயிட்டேன், நீ வா வந்து வாங்கிக்கோங்கிற. அப்புறம் எவ்வளோ பெரிய மிராக்கிள் பாருங்க, இது எப்படி பண்ணியிருக்காரு அந்த மகா பெரியவா. எனக்கு நினச்சி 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 அவ்வளோ ஒரு சந்தோஷம். எப்படி பண்ணினார் எப்படி பண்ணினார்னு இன்னும் யோசித்து யோசித்து நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் அந்த ஃபைலும் கிடச்சிருத்து. இப்போ எங்கள் கையில் அவரோட சர்டிஃபிகேட் எல்லாம் வந்தாச்சு. பெரிய மனசுக்கு ஒரு நிம்மதி. இது எல்லாமே அந்த மகா பெரியவாளையும் மகா பெரியவாளாலையும் GR மாமாவாலையும் தான் இது நடந்தது எங்களுக்கு இந்த அற்புதங்கள். இதை உங்கள்கிட்ட கண்டிப்பாக எனக்கு அதை ஷேர் பண்ணிக்கணும். அதனால இந்த வீடியோவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதுக்கு நடுவில் இன்னொரு மிராக்கிள் என்னென்னா, எனக்கு கண்ணாப்ரேஷன் ஆச்சு. கண்ணாப்ரேஷன் ஆன உடனே ஒரு மாதம் ஆச்சு, கொஞ்சம் பரவாயில்லை. சரி, நான் கீழே போய் ஏதோ வாங்கணும்னு போனேன். போயிட்டு ஒரு நான் கிராஸ் பண்ணியாச்சு, 4 அடி எடுத்து வச்சா இந்த பக்கம் வந்துடுவேன். அதுக்குள்ளே ஒரு பையன் வண்டியில் ஓட்டின்னு வந்து என் மேலே வந்து ஏற்றிட்டான். நான் கீழே விழுந்துட்டேன். விழுந்ததில் கண்ணாப்ரேஷன் பண்ணினேன். கண்ணுலேயே எனக்கு அடிபட்டுருத்து, கண்ணுலேருந்து ரத்தமாக வருது. பெரியவா பெரியவான்னு அழுதுண்டே ஆட்டோவில் போனேன் ஆஸ்பத்திரிக்கு. போனால் அவள் கண்ணெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு, நல்ல காலம்மா, லென்ஸில் எந்த ப்ராப்ளம் ஆகலை, வெளியில தான் உங்களுக்கு பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி மருந்து கொடுத்தா. ஒரு 6 மாதத்தில் என் கண்ணும் நல்லா சரியாயிடுது. என்னோட போன கண்ணையும் அவர் தான் எனக்கு திருப்பி கொடுத்தார். மகா பெரியவா தான் எனக்கு திருப்பி கொடுத்தார். அதனால் மகா பெரியவாளே சரணம், மகா பெரியவாளே கதின்னு நினச்சிட்டு இருக்கேன். மனசில் எந்த பிரச்சனை வந்தாலும் ஒரு நிமிஷம் அவரை மனசில் நினச்சிட்டு பெருமாள் சன்னதியில் போய் நான் வேண்டினேன்னா என்னுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் பறந்து போயிடுறது. இங்கே எல்லாருமே மகா பெரியவாளை சேவிங்கோ, சரணாலயம் போங்கோ. சரணாலயம் போய் GR பெரியவாளை பார்த்து அவரோட அனுகிரகத்தில் எல்லாரும் குரு பூஜை பண்ணி எல்லாரும் நல்லா இருக்கும். நான் வந்து மகா பெரியவாளை காஞ்சிபுரம் போய் பார்க்கலையே பார்க்கலையேன்னு நினச்சிட்டு இருப்பேன். இப்போ எனக்கு அந்த குறையே போயிடுது. GR மாமாவே மகா பெரியவா, மகா பெரியவாளே GR மாமான்னு நினச்சிட்டு இருக்கேன். மகா பெரியவா ரூபத்தில் GR மாமா வந்து நம்ம எல்லாருக்கும் வழிகாட்டி நம்ம எல்லாருடைய கஷ்டங்களையும் அவர் தீர்த்து வைக்கிறார். குருவே சரணம், குரு பாதமே சரணம், மகா பெரியவா சரணம். GR மாமா திருவடிகளுக்கு அனந்தகோடி நமஸ்காரம்.